Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் நல்லவர். நேற்றைக்கு சர்ச்சைக்கு போனீங்களா? சந்தோஷம், போயிருக்கீங்க. நீங்கள் போனீங்களா பிரதர்? நீங்கள் போனீங்களா? இல்லையா? ஏன்பா சர்ச்சைக்கு போகணும்பா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இவங்க சர்ச்சைக்கு ஏன் போகிறாங்க தெரியுமா? அவனுக்கு பெரிய விசேஷம் இருக்குது அதில். என்ன விசேஷம் தெரியுமா? ராஜா ஒருவர் இருந்தார். இந்த ராஜாவுக்கு பேர் தாவீதுன்னு பேர். அந்த ராஜா ராஜாவாக இருந்தால் கூட அவருக்கு ரொம்ப சந்தோஷமே இல்லையா அவர் வாழ்க்கையில். அப்போ போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ராஜா ஆலயத்துக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். அப்படி அம்மா எதுக்கு போனோம் அப்படின்னா, அங்கே தான் ஆலயத்தில் ஏசப்பா இருக்கிறாரு அப்படின்னு பைபிள் இருக்குது, நாங்களும் போனோம்னு சொல்கிறாங்க. அந்த வசனத்தை நான் படிக்கட்டுங்களா? அப்போ சங்கீதத்தில் பதினோராம் அதிகாரத்தில் ஒரு நாலாவது வசனத்தில் இப்படி எழுதியிருக்கு, கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார்னு எழுதிருக்குதையா அப்படின்னு சொன்ன உடனே அவர் சந்தோஷமாக ஆலயத்துக்கு போயிட்டாராம். <laughs> Praise the Lord. ஆமாம், ராஜா அவர் எந்த குறைவும் கிடையாது, ஆனால் ஆலயத்துக்கு போயிட்டார். அப்படி அம்மா கர்த்தர் ஆலயத்தில் இருக்கிறாராமே அப்படின்னு போயிட்டாங்க. அப்புறம் ஆலயத்துக்கும் போயிட்டாராம். ஏன் ஆலயத்துக்கு போனாதான் ஆண்டவர் நம்ம சொல்றதை கேட்பாரான்னா, கண்டிப்பாக வெளியேந்து கூப்பிட்டாலும் அவர் கொடு கொடு செவி கொடுப்பாரு, பேசுவார். ஆனால் பைபிள் என்ன சொல்லுதுன்னா, ஏசப்பா இந்த ராஜா ஆலயத்துக்கு போனா பாருங்க, அப்போ வேண்டிக்கிறோம், ஆண்டவரே என் மேலே இரக்கமா இருங்கப்பா அப்படின்னு கேட்ட உடனே அப்போ ஏசப்பா சொல்றாரு, உனக்கு நெருக்கமான சமயமா கஷ்டமான சமயமா நீ கவலைப்படாத, நான் இருக்கிறேன் என்று இந்த சங்கீதத்தில் எழுதியிருக்குது. என்ன எழுதிருக்குது? கர்த்தர் நெருக்கத்தில் என்னை கூப்பிட்டாங்க, கர்த்தர் ஆலயத்திலிருந்து என் விண்ணப்பத்தை கேட்டார். சங்கீதம் பதினெட்டுல ஆறாவது வசனத்தில் இருக்குது. நீங்கள் வீட்டில் போய் படிங்க, படித்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஆலயத்தில இருந்து அவங்க கேட்டதை கேட்டார். அப்போ உடனே ரிப்ளை போகுது, உடனே அவங்க பதில் சொல்கிறார் ஆண்டவர், அவங்க காரியம் வாய்த்தது. நீங்கள் கூட போய் பாருங்க, எங்கே இருக்காரு ஏசாப்பானா, எங்கே இருந்தாலும் கூட்ட வருவாருன்றது வேற. ஆனால் ஆலயத்துக்கு போனால் உன் விண்ணப்பத்தை, உன் கே வேண்டுதலை, உன் தேவைகளை எல்லாத்தையும் சந்திப்பார். எனக்கு கூட ஏசப்பா அப்படி தான் செஞ்சார். அதனால தான் நான் ஆலயத்திலே கிடக்கிறேன், பிரசங்கம் பண்ணுறேன், ஊழியக்காரனாக இருக்கிறேன். நீங்களும் போங்க, யாரும் நிற்கக்கூடாது. ஓகேவா? ரைட். கத்திர சோத்திரம். அடுத்த தடவை நான் கேட்கும்போது எல்லாரும் நாங்கள் போகணும்னு சொல்லணும். God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.